Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்களுடைய இரண்டாவது பகுதி பார்க்க போறோம். இப்ப பாருங்க, முதற் பரணி, அதாவது முதல் பரணி எது? கலிங்கத்து பரணி. முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் அஞ்சும் வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. முதல் பரணி இலக்கியம் எது? கலிங்கத்து பரணிமா. முதல் நாவல் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல். முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். அடுத்து பாருங்க, உழத்தி பாட்டு. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு முக்கூடற் பல்லை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே நான் இதை நடத்திருக்கேன் உங்களுக்கு. இருந்தாலும் இப்போ இதுலயும் கொடுத்துருக்கேன். உழத்தி பாட்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்பெறும் நூல் முக்கூடற் பள்ளு. குறவஞ்சி பாட்டு, குறத்தி பாட்டு என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருக்குற்றால குறவஞ்சி. அடுத்து பாருங்க, பாலை பாட்டு, ஆண்டாள் பாட்டு. பாலை பாட்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். ஆண்டாள் பாட்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருப்பாவை. பிள்ளை பாட்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பிள்ளை தமிழ். அடுத்து பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நீதி நூல்கள். நீதி நூல்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு இருக்கு. அது எல்லாமே நமக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு கீழே தான் வரும். அடுத்து பாருங்க, புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு என்னும் அடைமொழிகளால் அழைக்கப்படும் நூல் புறநானூறு. இப்ப பாருங்க, புறம்பு நானூறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? புறநானூறு. முதல் நாவல் எது? பிரதாப முதலியார் சரித்திரம். அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து பாருங்க, இது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக எழுதியிருக்கேன். தெய்வ நூல் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல், முப்பால் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல், உத்திர வேதம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். அடுத்து பாருங்க, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ் மறை, பொதுமறை, இரண்டு. இப்ப இரண்டுன்னா திருக்குறள்னு சொல்றாங்க. இப்ப நாலுன்னா நாலுன்னா என்ன? நம்ம ஏற்கனவே நேற்றைய வகுப்புல சொல்லியிருக்கோம். சொல்லுங்க, நாலு என்றால் அது என்ன? நாலு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் கமெண்ட்ல கொடுங்க. இப்ப பாருங்க, திருவள்ளுவர் பயன், தமிழர் வேதம், இது எல்லாமே இப்ப பாருங்க, தெய்வ நூல், முப்பால், உத்திர வேதம், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ் மறை, பொது மறை, இரண்டு, திருவள்ளுவ பயன், தமிழர் வேதம். இது இப்படி எந்த அடைமொழி கொடுத்தாலுமே நமக்கு ஆன நூல் திருக்குறள்.
வாயுரை வாழ்த்து என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். பொய்யாமொழி வாழ்த்து, பொய்யாமொழி என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். வாயுரை வாழ்த்து என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். விதமா இரண்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இப்ப நாலுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நேத்திய வகுப்பு நீங்க கவனிச்சிருந்தீங்க, படிச்சிருந்தீங்கன்னா நாலுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, இப்ப நேற்றைய வகுப்பு நீங்க படிக்காதவங்க நம்மளுடைய சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நீங்க படிச்சிடலாம். அடுத்து பாருங்க, சங்க இலக்கியம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். நல்லா பாத்துங்க, சங்க இலக்கியம், திணை இலக்கியம், செவ்வியல் இலக்கியம். இப்படி எந்த இது கொடுத்தாலுமே நமக்கு அதான ஆன்சர் என்ன? பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டும் எட்டு தொகையும். சங்க இலக்கியம் என்னும் அடைமொழியை அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? பத்து பாட்டும் எட்டு தொகையும். திணை இலக்கியம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? பத்து பாட்டும் எட்டு தொகையும். செவ்வியல் இலக்கியம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பத்து பாட்டும் எட்டு தொகையும். வீரயுக பாடல்கள், இந்த லைன் இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. வீரயுக பாடல்கள் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் அதுவும் பத்து பாட்டு எட்டு தொகை தான். அடுத்து பாருங்க, பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு எது? நீதி நூல்கள். பதினெண் மேல் கணக்கு பத்து பாட்டும் எட்டு தொகையும். பதினெண் கீழ்கணக்குங்கிறது நீதி கதைகள், நீதி நூல்கள். பதினெண் மேல் கணக்குங்கிறது பத்து பாட்டும் எட்டு தொகையும். ஞாபகம் வச்சுங்க. சங்க இலக்கியம், திணை இலக்கியம், செவ்வியல் இலக்கியம், வீரயுக பாடல்கள், பதினெண் மேல் கணக்கு, இது எல்லாமே நமக்கு பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான். இப்ப அடுத்து பாருங்க, பானாறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? பெரும்பாணாற்று படை. பானாறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? பெரும்பாணாற்று படை. முருகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? புலவராற்று படை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருமுருகாற்று படை. திரு முருகாற்று படை. ஆரணம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்கோவையார். ஆரணம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்கோவையார். அடுத்து பாருங்க, குட்டி திருவாசகம். குட்டி திருவாசகம், திருவாசகம் தெரியும் உங்களுக்கு. குட்டி திருவாசகம் நம்ம போன வகுப்புலயே பார்த்துட்டோம். குட்டி திருவாசகம் எது என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. இது ஒரே லைனா எழுதுவோமா? அங்க எனக்கு இடம் பத்தாதால நான் மடக்கி எழுதியிருக்கேன். குட்டி திருவாசகம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. அடுத்து பாருங்க, நெடுந்தொகை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் அகம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். இது எது? அகநானூறு. இப்போ இதுவும் வந்து உங்களுக்கு அகநானூறை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது சொல்லியிருக்கேன் அடைமொழி. இருந்தாலும் இப்போ இதையும் படிச்சீங்க. நெடுந்தொகை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல், அகம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். எது வந்தாலுமே நமக்கு என்ன ஆன்சர்? அகநானூறு. அவ்வளோதாம்மா. நான் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு வகுப்புலேயுமே ரொம்ப இம்பார்ட்டண்டாக உள்ள அடைமொழிகள், நூலின் அடைமொழிகள் எல்லாமே எடுத்துட்டேன். கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். நல்லா படிச்சிங்க, நல்லா மார்க் எடுங்க. All the best. Thank you.